குக் வித் கோமாளியில் சுஜிதா அவங்க பண்ண இளநீர் கொத்துக்கறியும் தேங்காய் பால் சாதம் தாங்க பண்ண போகிறோம். ஒரு பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு பிரியாணி ஸ்பைசஸ்லாம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கூடிய ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கினோடனே ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். நூற்றம்பது கிராம் போன்லெஸ் சிக்கனை மிக்சி ஜாரில் சேர்த்து இது மாதிரி ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். அதையும் மசாலாவோட சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுடலாம். இதுலயே தனியாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, தனி மிளகாத்தூள், உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடயே ஒரு கப் அளவில் இளநீர், அது கூடயே இளநீர் வழுக்கையும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சோடனே அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடயே மல்லித்தழையை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான இளநீர் கொத்துக்கறி ரெடி. தேங்காய் பால் சாதம் செய்யறதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இது கூடயே ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடயே மல்லி புதினா சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதை நல்லா வதக்கிடலாம். ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சிருந்தேன், அதையும் சேர்த்து ஒன்றுக்கு ஒன்றரை அளவில் தேங்காய் பால் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து குக்கரை மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி. தேங்காய் பால் சாதமும் இளநீர் கொத்துக்கறியும் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you thank you for வாட்சிங்.